ஸோ பிக் பாஸில் நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஃபைனலாக முத்துக்குமரனோட ஃபேமிலி. எனக்கு ஒன் லைட்டில் சொல்லணும்னா பிக் பாஸ் சீசன் 8ஓட பெஸ்ட்டு ஃபேமிலினா முத்துக்குமரனோட ஃபேமிலி. என்னோட ஃபேவரட் வந்த ஃபேமிலிலே நம்பர் 1னா அது முத்துக்குமரன் ஃபேமிலி அப்படின்றது தான் என்னால் சொல்ல முடியும். ஸோ என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கு போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ ஒரே ஒரு ஊரில் ஒரே ஒரு அம்மா அப்பா அப்படின்ற ஒரு பாட்டு தான் அந்த பாட்டு. இந்த பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா மதியமே வந்து ஜாக்லின் மற்றும் மஞ்சரி பாட்டு பாடி வந்து முத்துவை கலாய்ச்சிக்கிட்டு பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டுருந்தாங்க. அதே பாட்டு இந்த சுச்சுவேஷனில் போட்டு முத்துவை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஃப்ரீஸ் பண்ணிட்டு அந்த ஸ்டோர் ரூம்லேருந்து அம்மாவும் அப்பாவும் வரும்போது ஒரு மாதிரி அது ஒரு எமோஷ்னல் இருக்குல்ல, அது வேற மாதிரி இருந்துச்சுங்க. அது வந்த உடனே பார்த்தீங்கன்னா இவங்க எமோஷ்னலாக போயிட்டு அழுதும்போது அழாதம்மா அழாத, இதுக்கப்புறம் நீ அழவே கூடாதுன்ற மாதிரி முத்து பேசினதாக இருக்கட்டும், அவங்க அன்பை வெளிப்படுத்தின விதமாக இருக்கட்டும், ஆரம்பமே நமக்கு ஒரு மாதிரி நம்மளை மீறி நம்ம கண் கலங்கும் இல்லையா, அந்த ஒரு செக்மெண்ட் என்னால் அந்த இடத்துல உணர முடிஞ்சுது, அதை பார்க்க முடிஞ்சு, அது வேற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். அடுத்தது தனியாக கூப்பிட்டு போய் பேசும்போது நல்லா விளையாடுறப்பா, சூப்பராக விளையாடுற, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா விளையாட்டு வா, ஒன்று தான் அப்படின்றது, உண்மையாக நீ யாரு அவ்வளோதான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் முத்து நான் ராஜா மாதிரி இருக்கேம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை, இதுவும் இல்லை, அதுக்கு சொன்ன மாதிரி முடி வெட்டிடு அப்படின்ற மாதிரி முத்து சொல்லிகிட்டே இருப்பார். அதுக்கேற்ற மாதிரி முடி வெட்டு, ஏன் அப்படி வச்சிருக்கேன்னு வந்த உடனே அதை சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்மளால் ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் தனியாக ரூமில் போயிட்டு அட்வைஸ் பண்ணதெல்லாம் ஒவ்வொரு வார்த்தைகளும் இருக்கு இல்லையா, அவங்க பயன்படுத்துகிறவாங்க சரிப்பா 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 அப்படின்ற மாதிரி அது ஒரு மாதிரி ஒரு ஃபீல் குட்டாக இருந்துச்சு. ஓகே, அவங்க சொல்கிறது. ஸோ குறிப்பாக உள்ளே போயிட்டு வின் பண்ணிட்டு வா, வேறு எதுவுமே இல்லை, நீ வின் பண்ணிட்டு வா, நாங்கள் வெயிட் பண்ணிட்டுருக்கோம், இது ஒரு கடவுள் கொடுத்த வாய்ப்பு, இந்த வாய்ப்பு வந்து நம்ம பரம்பரைக்கே பெருமை, பரம்பரைக்கே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து முத்துக்குமரனுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஓகே, உடனே வந்து அவங்க அப்பாவும் சைலண்டாக இருக்காரு. முத்து திரும்ப சொல்றாரு, நீங்கள் போட்ட உழைப்புனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், நீங்கள் தான் காரணம்னும் போது நாங்கள்லாம் காரணம் இல்லை, நீ போட்ட உழைப்பில் தான் நீ இவ்வளோ தூரம் வந்திருக்க, நீ தான் உழைப்பு போட்டிருக்க, நாங்கள் ஒரு தூண்டுதலை தான் இருந்தோன்ற மாதிரி அவங்க அப்பா பேசுறதா இருக்கட்டும், அவங்க அம்மா பேசுறது எல்லாமே ஒரு யதார்த்தமாக ஈஸியாக கனெக்ட் பண்ண முடியுது. புரியுதுல, ஈஸியாக என்னால் கனெக்ட் பண்ண முடிஞ்சு இதுவே. அதில் குறிப்பாக அவங்க அம்மா சொன்ன ஒரு ஆழமான வார்த்தை, ஃபர்ஸ்டெல்லாம் குமரன் யாருக்கும் தெரியும் இல்லை, இப்போ உன்னால என்ன உலகம் ஃபுல்லாக தெரியுது, குமரனோட அம்மா குமரன் என் உலகம் ஃபுல்லாக தெரிகிற அளவுக்கு எங்களை வெளிப்படுத்தியிருக்க, வெளியே கொண்டு வந்திருக்க, அதுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்ற மாதிரி ஒரு பெருமை. யாருக்கு தான் அந்த பெருமை இருக்காது, அதை ஃபீல் பண்ணுறவங்களுக்கு நமக்கே ஒரு உணர முடியுதுன்னா அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்க. அதில் முத்து ஒரு வார்த்தையை அழகாக பதிவு பண்ணாரு. நானும் ஜெஃப்ரி, ராணு, மஞ்சரி எல்லாமே இங்கே ஒரு புதுசான ஒரு கண்டஸ்டன்ஸு, மற்ற எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற கண்டஸ்டன்ஸ். ஐ மீன் அதில் ராணுவ சேர்த்துருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஜெஃப்ரி, முத்து மற்றும் மஞ்சரி சேர்த்துருந்தா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் ராணுவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை இந்த ஆக்டிங்னா, முத்து அவருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டிங்லாம் பண்ணிட்டுருக்காரு. ஸோ இதில் மற்றவங்க எல்லாம் ஆக்டிங்ன்ற மாதிரி ராணுவ மறந்துடுறீங்க, அதை மட்டும் என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. மற்றபடி இது மிங்கிள் ஆகிறது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தது அப்படின்றத முத்து சொல்கிறார், இங்கே கஷ்டமாக இருந்துச்சுன்னு. அப்போ அவங்க அப்பா நல்லா விளையாடுற, சிறப்பாக விளையாடுற, இதே மாதிரி இறங்கி விளையாட்டுவா, ஒரு பிரச்சனையும் கிடையாது, இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அடுத்து பிக் பாஸ் கூட நீ ஒரு விஷயம் நடந்தல, அது வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுப்பா, இது வரைக்கும் நான் அழுது நீ பார்த்தது இல்லையா, ஸோ முத்துக்குமரன் அழுது அவங்க ஃபேமிலியே பார்த்தது இல்லையா, அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி ஆகிட்டு நானே ஃபீல் பண்ணிட்டேன், ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றதையும் இருந்தாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, இங்கே யாருக்குமே பொறாமை இல்லை, வன்மம் இல்லை, எதுவுமே இல்லைங்க, நம்ம எல்லாருமே ஒரு மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி இதை வந்து முத்துக்குமரன் சொல்கிறார். அவங்க அப்பா, நீ ஜெயிச்சுட்டு வரப்போற, இன்னும் 3 வாரம் தானே இருக்குது குமரா, கப்பு அடிச்சுட்டு வர நீ, ஓகே கப்பு நமக்கு தான் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் முத்து வந்து பல நாள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார்ல, மடியில் படுத்து தூங்கினது இல்லைன்ட்டு. அங்கே போயிட்டு அந்த பெட்ரூமில் மடியில் படுத்தின தூங்கின மூமெண்ட்டும் சரி, அது ஒரு மாதிரி இருந்துச்சு அந்த ஒரு சீன். அதுலேயும் குறிப்பாக அவங்க அப்பாவுக்கு ஒரு செருப்பு வாங்கி தரணும், செருப்பு வாங்கி கொடுக்கணும், அது இது பண்ணணும் போது அதுவும் ஆழமான ஒரு வார்த்தையாக இருந்துச்சு. இது ஒரு பக்கம் நடந்துச்சு. அடுத்து முரண்பாடு வந்தவொடனே அது முரண்பாடுக்கு முன்னாடியே வந்து ஒரு பக்கம் வந்து ஜாக்லின் லைட்டாக புறம் பேசுவாங்க, நைட்டாக மறைமுகமாக பேசுவாங்கன்ற மாதிரி ஜாக்லினை முடிச்சு விட்டாரு. அப்புறம் சவுண்டு பார்ட்டி பயங்கரமாக சவுண்டு பண்ணோண்டாங்க. தீபக் ஒரு பயங்கரமான welcome, Pavithra ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்ற மாதிரி சைலண்டாக போட்டு அடிச்சு விட்டு போயிட்டார். அதில் குறிப்பாக முரண்பாடு கருத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் ஃபஸ்ட்டு எதாக இருந்தாலும் கேலி பண்ணுறது, ஐ மீன் ஒரு பேரை வச்சு கலாய்ப்பாங்கல்ல முத்துக்குமரனை, அதில் எதாக இருந்தாலும் டேரெக்டாக பேசிடுங்க, மூஞ்சுக்கு நேராக பேசுங்க, ஏன் இப்படி பின்னாடிலாம் பேசுறீங்க, அதை வந்து நீங்கள் கேலி கிண்டல் கூட நேராக பண்ணி இதெல்லாம் பண்ணுங்க, பின்னாடி போய் பேசுறது தப்பு, அதை மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் வைக்கிறது கூட முகத்துக்கு நேராக வைங்க, முகத்துக்கு நேராக பேசுங்க, அதுதான் நல்லா இருக்கும் அப்படின்றதையும் அடித்த விதம் இருக்குது, பயங்கரமாக இருக்குது. அதுக்கப்புறம் அருண், ஸோ அருண் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டாக தான் இருந்தார், வெளியே வந்து ஹெல்ப் பண்ண இதெல்லாம் பண்ணேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் உனக்கு பேச்சு திறமை தான், அதை தவிர்த்து ஒன்றுமே இல்லை, நீ சிம்பிளி வேஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட்டுன்னு சொன்னாங்க. டம்முக்கிட்டப்பா டப்ப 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 அப்படின்ற மாதிரி அருண் பண்ண ஆக்ஷன்ஸ் எல்லாமே அவர் சொல்லி காமிச்சோன்னே அருணுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மாதிரி ஆயிட்டு மாட்டிக்கிட்டாரு. எதா இருந்தாலும் நேர்முகமாக சொல்லிருங்க, மறைமுகமாக பேசாதீங்க, வலிக்காம சொல்ற கிரிட்டிசிசமும் வலிக்காம சொல்லுங்க, இதெல்லாம் பண்ணுங்கன்ற மாதிரி அந்த இடத்துல முடிச்சு விட்டாங்க. ஓகே, அருணையும் இதுவும். அதுக்கப்புறம் அருணும் பேசி சால்வ் பண்ணிட்டார். அருண் தம்பி மாதிரி. ஸோ இவங்களுக்குமே தெரியுது அருண் மற்றும் முத்துக்குமரனுக்கும் ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி ஃபேக்டர் இருக்குன்றது இவருமே அந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரை பற்றி பிரதரு தீபக் வந்து பிரதரு, ஜாக்லின் வந்து கொஞ்சம் மறைமுகமாக பேசுவாங்க அப்பா, ரயன் உண்மையாக இருக்கான், மஞ்சரி நல்லா பேசுகிறாங்க, சௌந்தர்யா வந்து சவுண்டோட டான்ஸு, ராணோட விளையாட்டுன்ற மாதிரி ஒவ்வொரு கருத்துக்களை அவங்க அம்மாவை பற்றி, ஸோ அந்த கண்டஸ்டன்ஸை பற்றி அம்மாவும் அப்பாவும் ஒரு பக்கம் சொல்லிட்டாங்க. அது ஒரு பக்கம். அடுத்து பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் முத்துக்குமரன் அதிகமாக பேச்சு பேசியிருக்கார் இல்லையா, இப்போ அதே டாஸ்க் 5 நிமிஷம் முத்துக்குமரன் சைலண்டாக வாயில கை வச்சுட்டு அப்படியே சைலண்டாக இருக்கணும். அவங்க அம்மா வந்து நிறைய விஷயங்கள் முத்துக்குமரனோட கேம் பிளேவை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லணுன்ற மாதிரி அவங்க அம்மா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இந்த வீட்டில் அவன் பண்ணதெல்லாம் சொல்லிட்டாங்க. ஐ மீன் கேர்ள்ஸ் டீமில் விளையாடினதாக இருக்கட்டும், கணக்கு பண்ணி அவன் ஸ்டோர் ரூம் போகிறதா இருக்கட்டும், பாட்டில் டாஸ்க்லேருந்து மெமரி டாஸ்க்லேருந்து என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு ஞாபகம் வருதோ எல்லா விஷயத்தையுமே அட்ரஸ் பண்ணிட்டாங்க எல்லாமே. குறிப்பாக எனக்கு கஷ்டமாக இருந்தது என்னென்னா, அந்த சிங்கிள் டாஸ்கில் வந்து என் பையன் அந்த கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி இருந்தது, என்னால் முடியல, எல்லாம் அவன் அப்படி படுத்துட்டு இந்த மாதிரி இது பண்ணும்போது வந்துடுறா குமரா வந்துடுறா குமரா, நான் ரொம்ப எமோஷனலாக அழுதுட்டேன்ற மாதிரி பல விஷயங்களை சொன்னாங்க. ஓகே, அடுத்ததா முத்துக்குமரன் வந்து 3 பேர்கிட்ட நான் ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஃபர்ஸ்ட் இங்கே வந்து யாருக்குமே வன்மம் பொறாமை இது எதுவுமே கிடையாது. எப்படி இந்த வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸை பொறுத்த வரையும் யார் மேலேயும் வன்மமும் பொறாமையும் போட்டியாளர் மனப்பான்மை மட்டும்தான் இருக்கே தவிர்த்து யார் வின் பண்ணாலும் ஓகே அப்படின்ற மாதிரி நம்மளே அந்த மனப்பான்மையில தான் இருக்கும். ஸோ அதில் எல்லாரும் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறோம். இதில் குறிப்பாக வந்து அம்மா மாதிரி நம்மளை பாதுகாக்கிற பிக் பாஸுக்கு நன்றி. ஸோ அம்மா மாதிரி பாதுகாத்து நமக்கு எடுத்துரைக்கிற பிக் பாஸுக்கு நன்றின்ற மாதிரி பிக் பாஸை பற்றி சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வாரம் வாரம் நம்ம பண்ணுற தப்புகளை சுட்டி காட்டும் அப்பா மாதிரி இருக்கிற விஜய் சேதுபதி சாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதியும் சொல்லிட்டார். மூணாவது நம்மளை பாதுகாக்கும் மக்கள், சாமி மாதிரி இருக்கிற மக்களுக்கும் நன்றி. இங்கே வந்து 500 பேர் ஒர்க் பண்ணுற அனைத்து குழு மெம்பருக்கும் நன்றி அப்படின்ற மாதிரி 3 பேருக்கு நன்றியும் தெரிவிச்சிட்டார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 4 லைன்ஸ். நான் இது வந்து இந்த ஷோக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காரைக்குடியிலிருந்து வந்த ஒரு சின்ன பையனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு அப்படின்றத நான் சொல்லலாம். ஆனால் வேற மாதிரி சொல்கிறேன்ற மாதிரி. ஸோ எங்கள் அப்பா 4 வயசுலேருந்து இன்ன வரையும் பார்த்தீங்கன்னா அவருடைய உழைப்பு போட்டிருக்கார். அவர் காலில் ஆணிக்காலாம், 2 காலுமே ஆணிக்காலில் இருக்க அந்த செருப்பு போட்டு தான் இருக்க முடியும். அதெல்லாம் மீறி பல விஷயங்கள் நடந்தது. ஓகே, அவருக்கு சின்ன வயசுலேயே வந்து பல விஷயங்கள் நடந்தப்ப அவர் யார்கிட்டையும் போய் கை நீட்டி நிற்கல, அவருடைய உழைப்பில் மட்டும்தான் வாழ்ந்தார். இன்னொரு பக்கம் எங்கள் அம்மா வந்து அம்மாவோட அம்மா வந்து சூசைட் இது ஆகிட்ட பிறகு இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவும் வீட்டோட கஷ்டத்தில் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாத்திரம் தேய்ச்சி இது பண்ணி அவங்களோட தன்னம்பிக்கையிலாக வளர்க்கப்பட்ட மகன் தான் நான். இந்த ஒரு மக்கு பையனாக இருந்த நான் என்ன இவ்வளோ தூரத்துக்கு எடுத்துகிட்டு வர முடியும்னா அது இவங்களால தான் முடியுன்ற மாதிரி அவங்க அம்மா அப்பாவை பாராட்டி பேசின விதம் இருக்குங்க. அது அந்த ஸ்பீச்சே வந்து வேற மாதிரி இருந்தது. ஒரு லிட்ரலி ஒரு கூஸ்பம் மூமெண்ட்டாக தான் இருந்தது. வாவ் ஃபேக்டர் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். வேற மாதிரி இருந்துச்சு. ஓகே, இவங்க 2 பேர் தான் என்னோட சாமி, இவங்க 2 பேர் தான் என்னோட சூப்பர் ஹீரோஸ் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே என்னோட எமோஷன்ஸ்லாம் இதுதாம்மா, நான் என்னோட எமோஷன்ஸ் மொத்தமே நீங்கள் காமிச்சிருக்கேன், என்னை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா, அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி அந்த கேட்ட சீன் இருக்குல்ல, அது ஒரு மாதிரி நான் ஃப்ரீஸ் ஆகிட்டேங்க அந்த ஜோனில். அந்த அவர் பேசும்போது அந்த ஜோன்லேயே அப்படியே நான் ஃப்ரீஸ் ஆகி பிளாங்க் ஆகி நின்ட்டேன். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா நான் வியந்துட்டேம்மா இந்த மாதிரி பண்ணுறத, இதை பார்த்து நான் மெய் மறந்துட்டேன்ற மாதிரி அவங்க அம்மா சொன்னதாக இருக்கட்டும், என்ன ஒரு ஸ்டேஜ் மேலே எடுத்துகிட்டு வந்து நிறுத்த மாட்டேன் நிறுத்த மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கும்போது விஜய் சேதுபதி ஸ்டேஜில் எடுத்துகிட்டு வந்து நிறுத்தந்தா இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி பேசி முடிச்சதெல்லாம் பிளாஸ்ட் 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 அப்படின்றது தான். இவங்க கிட்ட ஒரு எந்த விதமான ஒரு கிரிட்டிசிசமும் எப்படி வைக்கணுன்றாங்க, எந்த ஒரு வன்மமும் இல்லாத இருந்ததை நான் பார்க்க முடிகிறது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. என்னை பொறுத்தே தான் சொல்லிட்டேனே, வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் சீசன் 8ஓட ஃபேமிலி வீக்கோட பர்ஃபெக்ட் எண்டிங்னா இதுதான் அப்படின்றது தான் நான் பார்க்குறேன். வேற மாதிரி. Bye guys.